அடுத்தபடியாக விளையாட்டு, அதாவது ஸ்போர்ட்ஸு. அதாவது ஒரு காலத்தில் மனிதன் வீரத்தை காட்டுவதற்காக வாளை எடுத்தான், அம்பை எடுத்தான், தனக்கு எதிராக உள்ளவர்களை கொன்று குவித்தான். இதுதான் வரலாறு. ஆனால் தற்பொழுது இந்த நவீன விஞ்ஞான உலகில் மனிதன், அதாவது ஒரு நாட்டிலுள்ள மனிதன் தன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டும், தன்னுடைய தீரத்தை காட்ட வேண்டும் என்றால் அவன் உலக அளவில் நடைபெறக்கூடிய விளையாட்டுகளில் கலந்து கொண்டு தன்னுடைய வீரத்தை காட்டுவதற்கு தற்பொழுதுள்ள நவீன விஞ்ஞான உலகத்தில் ஏராளமான வாய்ப்புகள் இருக்கிறது. நமது நாட்டில் யோகா போன்ற ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருந்த போதிலும் இன்னமும் நமது நாடு விளையாட்டுத் துறையில் உலக அளவில் முன்னேறாமல் பின்தங்கியே இருக்கிறது என்பதுதான் உண்மையிலும் உண்மை. நாம் இப்பொழுது உலகில் விளையாட்டுக்களில் முதன்மையான நாடுகள், அதாவது டாப் ஐந்து நாடுகளை பற்றி பார்ப்போம். அதாவது உலக அளவிலான விளையாட்டு போட்டிகள், ஒலிம்பிக் போன்ற விளையாட்டு போட்டிகளில் அதிக பதக்கங்களை பெற்றுக்கொண்டிருக்கும் பெறப்போகும் நாடுகளின் வரிசையில் டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு இங்கிலாந்து நாடு. ஐரோப்பாவிலுள்ள இந்த நாடு உலகையே தனது ஆட்சிக்குள் வைத்திருந்த ஒரு நாடு என்பதுதான் உண்மை. அடுத்தபடியாக இந்த வரிசையில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஜெர்மனி என்று சொல்லப்படுகிற நாடு. இதுவும் வளர்ந்துவிட்ட நாடு. பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும் வளர்ந்துவிட்ட நாடு. அடுத்தபடியாக விளையாட்டுத் துறையில் உலகில் மூன்றாவது இடம் வகிக்கக்கூடிய நாடு ரஷ்யா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடும் பொருளாதாரம், இராணுவம் என அனைத்து துறைகளிலும் வளர்ந்துவிட்ட நாடாகத்தான் திகழ்கிறது. உலகில் விளையாட்டுத் துறையில் முதன்மையான டாப் ஐந்து நாடுகளில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சீனா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு வளர்ந்துவிட்ட நாடாக இருந்த போதிலும் வளர்ந்த நாடான அமெரிக்காவை விளையாட்டுத் துறையில் மட்டுமல்ல அனைத்து துறைகளிலும் போட்டியிட்டு சில துறைகளில் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கிறது. உலகில் விளையாட்டுத் துறையில் முதன்மையான டாப் நாடுகளின் வரிசையில் முதன்மையான இடத்தை பிடித்திருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. இந்த நாடு பொருளாதாரம், இராணுவம் ஆகிய முக்கியமான துறைகளிலும் உலகின் முதலிடத்தை பெற்றுள்ளது என்பதே உண்மை. இந்த ஐந்து நாடுகளில் சீனாவை தவிர நான்கு நாடுகளும் வளர்ந்துவிட்ட நாடுகள். விளையாட்டுத் துறையில் முதன்மையான நாடுகள் மற்ற எல்லா துறைகளிலும் முதன்மையாக இருப்பதில் ஆச்சரியமில்லை. அடுத்தபடியாக உலகிலுள்ள மனிதர்களை மூட பழக்க வழக்கங்கள் அறியாமையிலிருந்து மீட்க முக்கியமாக பயன்படுவது கல்வி. ஒரு மனிதனின் அறியாமையை போக்க வேண்டுமென்றால் அந்த மனிதன் கற்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும் என்பதே உண்மை. உலகில் உயர்கல்வி கற்க தலை சிறந்த டாப் ஐந்து நாடுகள் எவைகளென இப்பொழுது நாம் பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஸ்வீடன் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாடு பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. இதைவிட சற்று நல்ல முறையில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு இங்கிலாந்து நாடு. இந்த நாட்டில் முதன்மையான பல்கலைக்கழகங்கள் ஏராளமாக இருக்கின்றன என்பதே உண்மை. உயர்கல்வி கற்க தலை சிறந்த டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு. அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இந்த பட்டியலில் இரண்டாம் இடம் வகிக்கக்கூடிய நாடு சுவிட்சர்லாந்து என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டிலும் ஏராளமான பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன. அனைத்து துறைகளிலும் உயர்கல்வி கற்பதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கின்றன. உயர்கல்வி கற்க தலை சிறந்த டாப் ஐந்து நாடுகளில் முதன்மையான இடத்தில் இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. இந்த நாடு பொருளாதாரம், இராணுவம் மற்றும் அனைத்து துறைகளிலும் உலகின் முதலிடத்தில் இருக்கிறது என்பதே உண்மையிலும் உண்மை. ஆகவே இந்திய மக்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் ஒரு நாட்டின் அனைத்து துறைகளின் வளர்ச்சிக்கும் தேவை உயர்கல்வி, கல்வி. அது மட்டுமல்ல, மக்களின் அறியாமையை போக்குவது கல்வி, கடவுள் நம்பிக்கை என்பது அல்ல என்பதே உண்மையிலும் உண்மை. அடுத்தபடியாக நாம் கின்னஸ் சாதனைக்கு செல்வோம். இந்த வார கின்னஸ் சாதனை சீனாவைச் சேர்ந்த ஒரு பெண் சீன பெருஞ்சுவர் மீது உலகின் மிக நீளமான ஓவியத்தை வரைந்து ஒரு கின்னஸ் சாதனை படைத்துள்ளார். அந்த பெண்ணின் பெயர் குவோ பெஸ் என்று சொல்லக்கூடிய சீன பெண்மணி. இந்த ஓவியத்தின் நீளம் ஆயிரத்தி பதினாலு மீட்டர் என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இந்த பெண் ஆயிரத்தி பதினாலு மீட்டர் நீளமுள்ள கேன்வாஸில் இந்த ஓவியத்தை வரைந்து ஒரு கின்னஸ் சாதனையை நிகழ்த்தியுள்ளார். அடுத்தபடியாக விளையாட்டு உலகத்திற்குள் செல்வோம். டைவிங் விளையாட்டு போட்டியில் உலகின் டாப் ஐந்து வீரர்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் டேவிட் பைடியா என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவைச் சேர்ந்த வீரர். அடுத்தபடியாக நான்காவது இடத்தில் உலகில் டைவிங் விளையாட்டுப் போட்டியில் டாப் ஐந்து வீரர்களின் பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் வூ ஜியா என்று சொல்லக்கூடிய சீனாவைச் சேர்ந்த வீரர் நான்காவது இடத்தில் இருக்கிறார். அடுத்தபடியாக மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரும் சீனாவைச் சேர்ந்தவர். அவர் பெயர் சென் ரவோலின் என்று சொல்லப்படுகிற சீனாவைச் சேர்ந்த டைவிங் வீரர் மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். டைவிங் விளையாட்டு போட்டியில் உலகின் டாப் ஐந்து வீரர்களின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் கிரேக் லுகானிஷ் என்று சொல்லப்படுகிற அமெரிக்க வீரர். இவரை விட சற்று நல்ல முறையில் விளையாடி உலகின் டாப் ஐந்து வீரர்களின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் டாம் ஹாலே என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த வீரர். டைவிங் விளையாட்டு போட்டியில் உலகின் டாப் ஐந்து வீரர்களின் வரிசையில் ஒன்றாவது இடத்தில் இருக்கிறார் என்பதே உண்மை. எனினும் நமது நாட்டில் யோகா மற்றும் பல பயிற்சிகள் இருந்த போதிலும் இன்னமும் நமது நாடு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் ஒரு தங்கம் வாங்குவதையே பெரிய சாதனையாக கொண்டிருப்பது நாம் எல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையே என்பதுதான் உண்மையிலும் உண்மை. இதுவரையில் உலகமெங்கிலுமிருந்து திரட்டப்பட்ட ஏராளமான சுவையான உபயோகமான செய்திகளை கேட்டு தெரிந்து கொண்டீர்கள். இதை போல இன்னும் பல உபயோகமான செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சம்பத். நன்றி, வணக்கம்.